Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 18-09-2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kerala Lottery Guessing Numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50-50 லாட்ரியில் FF 111வது குழுக்கள் நண்பர்களே. இது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், 111. அப்போது ஒரு நம்பர் வந்து ட்ரிபிள்ஸில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி 17-9-2024 வந்து ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 129 053ங்க. யாருமே நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு நம்பர் அடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸும் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுவிட்ற நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு ஒரு கிளாஸ் நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீசக்தி லாட்ரியில் இந்த நம்பர் மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும்னு சொல்லியிருந்தேன். 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் அமைஞ்சிருக்கு. நம்ம ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 053 ரிசல்ட்டாக வந்திருக்கு. நம்ம அதில் என்ன கொடுத்துருக்கலான்னு பார்ப்போம். 05 பவர் நம்பர் டைரெக்டாகவே ரெண்டு நம்பருமே அழகாகவே பாஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நான் கனெக்ஷன் நம்பரில் சொல்லியிருந்தேன். கனெக்ஷன் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இதில் வந்து 100% வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த நம்பர் படி பார்த்தீங்க அப்படின்னாக்க 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரும் இன்றைக்கி வந்து நம்மளோட கனெக்ஷன் நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% டேரெக்டாக பாஸ் ஆயிடுச்சு. அதில் 5 மட்டும்தான் நம்ம எங்கே கொடுத்துருக்கோம்னா போர்டுக்குள்ளே கொடுத்துருக்கோம். மீதி எல்லாமே போர்டை விட்டு வெளியில் இருக்க நம்பர் மட்டும்தான். அதில் பவர் நம்பரும் ப்ளஸ் கனெக்ஷன் நம்பரும் டேரெக்டாகவே வின் பண்ணியிருக்கு. நம்ம அது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தாங்கிறத சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3 யூஸ் பண்ணவே இல்லை. 0 யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி 5 நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கிறோம். 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 2 இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 பெருசாக யூஸ் பண்ணல. 50 கொடுத்துருந்தா கூட வின் ஆயிருந்திருக்கும். இங்கே வெறும் 10 மட்டும் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 53ங்கிற போர்டில் நம்மளுக்கு வைக்கவே இல்லை. ஸோ அது வந்து ஒரு பெரிய சொதப்பல் தான். எல்லா இடத்துலையுமே அதே மாதிரி தான். அதே மாதிரி ஆல் போர்டு மட்டும் நம்ம இங்கே வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பாஸ் பண்ணி கொடுத்தது power number, connection number. Power நம்பரில் 5 0 வின் ஆயிருக்கு. கனெக்ஷன் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 வின் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்கிறத சொல்லிட்டு இதில் மட்டும் சக்ஸஸ் மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் நம்ம நம்பர் கொடுக்கவே இல்லை. எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஒரு கிளான்ஸ் பார்ப்போம் வாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்ரான் இம்மு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 8 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி குமரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 5 கொடுத்துருக்காரு ஆல் போர்டில். அதில் 2 பாஸ் ஆகிருக்கு, வின் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர். சரண்யா வந்து பார்த்தீங்கன்னா 179. குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 9 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. 5 பாஸ் ஆயிருக்குங்க. சக்திவேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 342ங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 அவர் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 5 வின் பண்ணி கொடுத்துருக்கார். மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா 759, 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் வின் கொடுத்துருக்காருங்க. சூப்பர். வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 88 58 83 கொடுத்துருக்காருங்க. இது 53ஆக இருந்ததுன்னா பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருந்திருக்கும் டேரெக்டாகவே. அதே மாதிரி ஆர் கோபிநாத் வந்து பார்த்தீங்கன்னா 871 கொடுத்துருக்காங்க. ருத்ரா சிவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 8. வேலு டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1. சிவா எஸ்எட்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 255. இதில் வந்து 55க்கு 53ஆக கொடுத்துருந்தாருனாக்கா அழகாக பிசி பாஸ் ஆகிருந்திருக்கும். பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா 755, 5 பாஸ் ஆகிருக்குங்க பி போர்டுக்கு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 3 கொடுத்துருக்காருங்க. 3 அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. கார்த்திக் எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 574, இதில் 5 பாஸ் ஆயிருக்கு. அஜித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 0 யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஆனால் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 365 கொடுத்துருக்காரு. 479 ஆல் போர்டில் 7 கொடுத்துருக்காருங்க. ராஜா சிஎஸ்எம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டு 0 வின் கொடுத்துருக்காரு. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 1737 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 469 கொடுத்துருக்காங்க. தல ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 206 கொடுத்துருக்காங்க. அதில் 0 வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 177, 796லாம் கொடுத்துருக்காங்க. குணாம்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 262 55 கொடுத்துருக்காங்க. 82 55 கொடுத்துருக்காங்க. 255 ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 1 8 கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்ல ஒரு கெஸ்ஸிங் நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்காரு. 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்ல அருமையாக கெஸ் கொடுத்துருக்காரு. பி போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர் தான். அதே மாதிரி 2 சக்திவேல் 2 வின் பண்ணலைங்க, 5 தான் வின் ஆயிருக்கு. Sorry, extremely sorry. 5 வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிச்சை மதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 133, அதில் 3 சி போர்டில் அழகாக வின் பண்ணியிருக்கு. ராஜசேகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 670 கொடுத்துருக்காங்க. எஸ்கே வருஷன் வந்து பார்த்தீங்கன்னா 480 கொடுத்துருக்காங்க. அதில் 0 வின் ஆயிருக்கு. பிலிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 188, 393 கொடுத்துருக்காங்க. 3 அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. அதே மாதிரி அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 511, 561, 437லாம் கொடுத்துருக்காங்க. அதில் 5 3லாம் பாஸ் ஆயிருக்கு. ஆனால் நம்பர் போர்டு மாதிரி பாஸ் ஆயிருக்கு. டைம் ட்ராவல் உண்மையிலே சூப்பர் அவருங்க. 5 வந்து ஆல் போர்டில் வின் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 53ங்க உண்மையாலுமே சூப்பருங்க. 53 வந்து பார்த்தீங்கன்னா பிசி டேரக்ட் வின் கொடுத்துருக்கார். இப்போ கேரண்டி ஆயிடுச்சு. இவர் கொடுத்த வின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேரண்டி ஆயிருக்கு. Super, thanks friend. Time travel our mostly வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வின்னிங் கமெண்ட் கொடுத்துட்ருக்காருங்க. Thanks friend. Ravi Ravinder வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 0 கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 0 பாஸ் ஆயிருக்கு. கதிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 452, 805 கொடுத்துருக்காங்க. 450 கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 பாஸ் ஆயிருக்கு. 0 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபியில் பாஸ் ஆகிருக்கு 0 5. Thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரகாஷ் ஞான பிரகாஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 841 845 கொடுத்துருக்காங்க. தனபால் மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 754 27 54 கொடுத்துருக்காங்க. 5 பி போர்டில் வின் ஆயிருக்கு. கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 6 கொடுத்துருக்காங்க. பாஸ் ஆகலாட்டியும் நல்ல நம்பர் தான். பிரபாகரன் வந்து பார்த்தீங்கன்னா 945 கொடுத்துருக்காங்க. அதில் 5 பாஸ் ஆயிருக்கு. அஜித் பி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஜிதாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 788 கொடுத்துருக்காங்க. சாந்தி ஜெயராமன் வந்து பார்த்தீங்கன்னாக்க 83ல் வந்து பார்த்தீங்கன்னா 483ல் 3 வந்து பார்த்தீங்கன்னா சி வின் ஆயிருக்குங்க. Super, thanks friend. Arumugam life style வந்து பார்த்தீங்கன்னா 392, அதில் 3 வந்து சி போர்டில் வின் ஆயிருக்கு. அன்னபூரணி வந்து பார்த்தீங்கன்னா 875ங்க, 5 பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நண்பர்களே. Thanks friends, thanks for your comments. Comments கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. வீடியோ கொஞ்சம் 2 நாளாக லேட் ஆகிட்டு இருக்குது, கொஞ்சம் டைம் குறவுனால இன்றைக்கி. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அட்வான்ஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்க வேண்டாம், நம்மளோட எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிங்கன்னு முன்னாடி நம்மக்கிட்ட சொல்லிட்டு இத்தனை நாள் எத்தனை கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னாக்க 5ஓட காம்பினேஷன் 3ஓட காம்பினேஷன் நம்ம கொடுக்காட்டியும் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்பவே நன்றி. உண்மையாலுமே thanks friends, thanks for your comments அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க, ஷேர் ஒன்று கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சாரி கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நமக்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாங்க நமக்கு ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வருங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபி அண்ட் சி நம்பர்ஸில் ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 1 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும், பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 3 வரக்குண்டான பாசிபிலிட்டியும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 4 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா பவர் நம்பரில் 6க்கும் 0க்கும் வாய்ப்பு இருக்குது. நேற்று 5 0 கொடுத்துருந்தோம், இன்றைக்கி 6 0க்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 0 வந்தால் ரிப்பீட்டடாக 0 வர்றதுக்குண்டான சான்சஸ் இருக்கிறதுனால இந்த ரெண்டு நம்பருக்கும் கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்பர் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாத நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா விட்டுடலாம். உங்கள் நம்பர் என்னென்ன வருதுன்னு சொன்னால் கணக்கு வழக்கில் அந்த நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு அடுத்து இதோட காம்பினேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஏபிசி நம்பர்ஸோட கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்மளோட கால்குலேஷனில் வர நம்பருங்க. இது உங்களோட கால்குலேஷனில் இருந்தால் மட்டும் எடுத்து அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் கால்குலேஷனில் தனியாக வருது, என்னோடது உன்னோடது எங்களோட சாரி என்னோட நம்பர்லேயும் உங்களோட நம்பர்லேயும் இல்லாத நம்பராக இருந்ததுன்னா வந்து நோன்னு கொடுத்துட்டு உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. நம்ம ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எஸ்ன்னு கொடுத்துருங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி என்ன நம்பர் வர பாசிபிலிட்டிஸ் 752 134 273 415, 530, 624, 017, 876, 924, 003 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் இதில் எந்த கால்குலேஷன் பண்ணாலும் அந்த கால்குலேஷனை கொஞ்சம் தெளிவாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் செலக்டட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்க 924ங்கிற ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து இதில் உங்களுக்கு வராத நம்பர் என்ன நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுற நம்பர் பாக்ஸ் டைப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக சேஃப் அண்ட் சைடாக இருக்குங்கிற சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் the trick. இந்த ட்ரிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே இருக்கிற நம்பர்லேருந்து செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். இதில் வந்து இன்றைக்கி நம்மளோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் என்ன நம்பர்னா இந்த நம்பர் நீங்கள் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. 75 13 30 92 00 27 30 62 94 86 41 நண்பர்களே. இதில் இல்லாத நம்பர் உங்கள் நம்பராக இருந்ததுன்னா அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்னோட காம்பினேஷன் வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஒன்பதோட காம்பினேஷன் வரக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா 94ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பவர் நம்பர். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க என்னோட கணக்கு வழக்கில் இருந்து மட்டும் எடுக்கிற நம்பர். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எஸ்என் கொடுத்துட்டு இதில் எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துடலாம். இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு கணக்கு வழக்கில் வருதுன்னா அந்த நம்பர் என்ன நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைக்கி நிலவரப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் 425, 979, 342ங்கிற ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது பெஸ்ட்டாக சாய்ஸ் பண்ணலாம், சூஸ் பண்ணலாம் அப்படின்னாக்க 342ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டாக பெஸ்ட்டாகவும் சூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது என்னோட கால்குலேஷன் தான். உங்களோட கால்குலேஷனில் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பரை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் நண்பர்களே. கேலண்டர் கெஸ் படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மோஸ்ட்லி நமக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிட்டு தான் இருக்குது. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா 18/9/2024 டேட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 998, 189, 898 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படி எடுக்கிற நம்பர். இதில் நான் இந்த நம்பர் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன் நண்பர்களே. 998ங்கிற நம்பர் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட மனசில் பிடிச்ச நம்பர் தான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இதில் எந்த நம்பர் வரந்தாலும் சரி கேலண்டர்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே உங்களோட நம்பரை கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து இன்றைக்கி ஆல் போர்டு படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 5 4 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு என்ன நம்பர் வரும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. சேஃப் அண்ட் சைடாக விளையாடணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். இதுலேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணோம், இதுலேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுலேருந்து ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதோட மூணோட காம்பினேஷன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வின் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் 924. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 342, 924, 342, தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 998 நண்பர்களே, 998. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஓட கனெக்டிவிட்டி ரிப்பீட்டட், 2ஓட கனெக்டிவிட்டி ரிப்பீட்டட், 4ஓட கனெக்ஷன் ரிப்பீட்டட். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 3 4 8. அப்போது இந்த 3 4 8 இருக்குது அப்படின்னா 348ங்கிற ஒரு நம்பர் செலக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 229 இல்லை 992. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணோம் அப்படின்னாக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சொல்லிட்டு இந்நாள் போனாலாக என் இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு ஆல் the best friends. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. மறக்க வேண்டாம், மறுபடியும் ஒரு தடவை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், சொல்லிக்கிறேன். மாணிக் விஷன் டெலிவிஷன் நம்மளோட சேனல், இன்னொரு சேனல் இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம். அது என்னோடய சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் கெஸிங் நம்பர்ஸ் அதில் கொடுப்போம். 4 அண்ட் 3 டிஜிட் நம்பர்ஸும் நம்ம அதில் கெஸிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் 9 to 10 o'clock கொடுத்துட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் டைம் இல்லாத காரணத்தினால வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் இனிமேல் வந்து வாரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வீக்லி 3 டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் 9 to 10 AM வந்து வீடியோ வரும். மறக்காமல் நம்மளோட மாணிக் விஷன் டெலிவிஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் ரொம்பவே நன்றிங்கிற சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.